சிவபக்தியில் இருக்கக்கூடிய நம்ம எல்லாத்துக்குமே சிவனோட ஒரு போட்டி இல்லை ஒரு சவால் இருந்திருக்கும். அது என்ன போட்டி, அது என்ன சவால்னால், நம்ம வாழ்க்கையில் அது நிறைய டைம் அது நடந்திருக்கும். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நிறைய இடத்துல அதை நம்ம உணர்ந்தும் இருப்போம். நம்ம வாழ்க்கையில் சிவபக்தி ஆரம்பித்த நிலையில் சில கஷ்டங்கள், சில சோகங்கள் வரும்போது ஒரு பக்குவம் இல்லாத, ஒரு அனுபவம் இல்லாத ஒரு வயசில் இல்லை ஒரு சூழ்நிலையில் நம்ம சிவன்கிட்ட கோவிச்சுக்கிட்டு சிவபெருமான்கிட்ட பேசாமல் கொஞ்ச நாள் இருந்தப்போ, அதுக்கப்புறம் அதை தாண்டி ஒரு சில நாட்கள் கடந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு புரிஞ்சுப்போம் சிவனோட விளையாட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் நம்ம வந்துட்டு சிவன்கிட்ட நம்ம சொல்லுவோம். என்னென்னு சொல்லுவோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நீ வந்துட்டு என்னை சோதிச்சப்போ இல்லை நீ கஷ்டம் கொடுத்தப்போ நான் வந்துட்டு பக்குவம் இல்லாமல் அனுபவம் இல்லாமல் இருந்தேன். ஆனால் இப்போ எனக்கு வந்துட்டு நீ பக்குவத்தை கொடுத்துட்ட, அனுபவத்தை கொடுத்துட்ட. இந்த நிலையில் நீ எனக்கு நீ சோதனையோ இல்லை கஷ்டமோ நீ கொடுக்குறப்போ நான் கண்டிப்பாக மனம் தடுமாறாமல் உன் மேலே நிலையான நம்பிக்கை இருப்பேன், நம்பிக்கையாக நான் உன் மேலே இருப்பேன், உன்னை நான் வந்துட்டு எதுவும் கோவ கோபமாக நான் பேச மாட்டேன், உன் மேலே எதுவும் கோவப்பட மாட்டேன் அப்படின்னு நம்ம வந்துட்டு சொல்கிற அந்த நொடி நமக்கும் சிவனுக்கும் ஒரு போட்டி ஆரம்பிக்கும். அது என்ன போட்டி அப்படின்னா, நம்ம மனசில் நினச்சதை உடைக்க ட்ரை பண்ணுவார் சிவன். ஆனால் அதை வந்துட்டு நாம் வந்துட்டு காப்பாற்றிட்டோம் அப்படின்னா அந்த போட்டியில் வெற்றி பெறது சிவன் தான். எப்படி இருந்தாலும் இந்த போட்டியில் வெற்றி பெறது அப்படிங்கிறது சிவன் தான். ஆனால் இந்த போட்டி நமக்கும் சிவனுக்கும் நடக்கிறப்போ அதில் ஒரு சுவாரஸ்யம் அப்படிங்கிறத விட சிவபெருமான் நம்ம கூட பேசுகிறத, நம்ம கூட இருக்கிறத நல்லா உணர முடியும். நாம் அந்த மாதிரி சிவன்கிட்ட நம்ம சொல்கிற கொஞ்ச நாட்கள், ஒரு சிலருக்கு அதே நாளில் வரும், ஒரு சிலருக்கு அடுத்த நாளில் வரும், இல்லை ஒரு சிலருக்கு கொஞ்ச நாள்லையே நம்ம எதை நினச்சி நம்ம வந்துட்டு நம்ம நம்பிக்கையோடு இருப்பேன்னு சிவன்கிட்ட சொன்னமோ அதே விஷயத்தில் கண்டிப்பாக ஒரு சோதனை வரும், ஒரு கஷ்டம் வரும். அந்த இடத்துல நம்ம சொன்ன மாதிரி நடந்துக்கிறோமா இல்லை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சிவன் கண்டிப்பாக சோதிப்பார், கண்டிப்பாக அதை வந்துட்டு பார்ப்பார். நம்ம மனசு அதை எப்படி வந்துட்டு அந்த சூழ்நிலையை கையாளுது அப்படிங்கிறத பொறுத்து அவர் அந்த சோதனையோட தன்மையை வந்துட்டு மாற்றுவார். கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி நாம் இருந்த ஒரு மனப்பக்குவத்தை விட இந்த இடத்துல நாம் வந்துட்டு அதிகமாக நம்ம வந்துட்டு இருந்திருப்போமா இருக்கும். ஆனால் ஒரு சில நேரத்தில் நம்மளால் நூறு சதவீதம் நம்ம சிவன்கிட்ட சொன்ன மாதிரியே அந்த இடத்துல மனம் தடுறாமல் நம்பிக்கையோட சிவபெருமானை நினச்சிக்கிட்டு ஒரு சின்ன ஒரு விதமான ஒரு மனப்பதற்றம் இல்லாமல் எந்த விதமான ஒரு கஷ்டமும் சோகமும் மனசுக்குள்ளே வந்துட்டு வச்சுக்காமல் சிவனை நம்பி அந்த கஷ்டத்திலிருந்து வெளியே வருவோம். இல்லை வந்துட்டு என்னென்னா சிவன்கிட்ட அந்த கஷ்டத்தை ஒப்படைச்சிட்டு எனக்கு தெரியும் நீ பார்த்துப்ப அப்படின்னு சொல்லிட்டு வருவோம். ஒரு சில இடத்துல அது அந்த சோதனையோட தன்மையை பொறுத்து ஒரு சில இடத்துல என்னென்னா முன்னைய விட ஒரு பத்து சதவீதம் இல்லை இருபது சதவீதம் கொஞ்சம் அதிகமாக நம்ம வந்துட்டு தாங்கியிருப்போமா இருக்கும். ஆனால் ஆனால் அப்போது அதுக்கு மேலே வந்துட்டு என்னென்னா தாங்க முடியாது. திரும்ப ஒரு அழுகை, திரும்ப ஒரு கஷ்டம், திரும்ப திரும்ப வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஏகப்பட்ட குழப்பங்கள் இந்த மாதிரி நம்ம மனசுக்குள்ளே வந்துட்டு வரும். அப்படி வர அப்போது நம்ம வந்துட்டு என்னென்னா அந்த போட்டியில் நம்ம வந்துட்டு என்னென்னா இதுக்கு முன்னைய விட இந்த டைம் வந்துட்டு என்னென்னா கொஞ்சம் முன்னேறி இருந்தாலுமே அந்த போட்டியிலேயுமே நம்ம வந்துட்டு தோத்தது தோத்தது தான். அப்போ அந்த நேரத்தில் சிவன் என்ன செய்வார் அப்படின்னா, சரி பையன் வந்துட்டு சொன்னான், அவனால் வந்துட்டு என்ன ஓரளவுக்கு தான் வந்துட்டு இப்போ தாங்க முடிஞ்சிச்சு, இப்போ இதுக்கு மேலே அவனால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு எப்படின்னே தெரியாது அந்த சோதனையை திரும்ப வந்துட்டு என்னென்னா பழைய நிலைமைக்கே வந்துட்டு போயிடும். அதுக்கப்புறம் திரும்ப நம்ம வந்துட்டு உணர ஆரம்பிப்போம், புரிய ஆரம்பிப்போம். இந்த மாதிரி அது எத்தனை முறை அது போயிட்டு வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, ஆனால் நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் அவருடைய விருப்பம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சற்றும் மனம் தளராமல், கொஞ்சம் கூட வந்துட்டு மனம் தளராமல் நம்பிக்கையோட அவரோட பாதத்தை எந்த சூழ்நிலையிலையுமே நம்ம வந்துட்டு பிடிக்கிறோமா, இல்லை மனம் தளருதா, இல்லை மனம் குழம்புதா, இல்லை மனம் ஏதாச்சும் பற்றி யோசிக்குதா அப்படிங்கிறத வந்துட்டு அவர் பார்ப்பார். நம்மளை அந்த வழிக்கு கொண்டு வர்றது மட்டும்தான் அவரோட வேலையாக இருக்குமா இருக்கும். அது வரைக்கும் நமக்கு வந்துட்டு என்னென்னா, நமக்கு அவருக்கும் போட்டி நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம தோப்போம், அவர் திரும்ப வந்துட்டு போட்டி நடத்துவார், நம்ம தோப்போம், திரும்ப போட்டி நடத்துவார். கடைசியில் இதில் நாம ஜெயிக்கிறது அப்படிங்கிறது கிடையாது, அவர் தான் ஜெயிக்க போகிறார். நம்மளை ஜெயிக்க வச்சு அவர் ஜெயிப்பார். அதுதான் வந்துட்டு சிவனுடைய கருணை அப்படிங்கிறது. ஏன்னா எதுவுமே நம்மளால் வந்துட்டு ஈஸியாக சொல்லிட முடியும், நான் செய்வேன். ஆனால் அதை நாம் வந்துட்டு அந்த சூழ்நிலை வர அப்போ நாம் அதை வந்துட்டு உண்மையாக அந்த இடத்துல செய்கிறோமா இல்லையோமா அப்படிங்கிறதுல தான் வந்துட்டு இருக்குது. என்ன தான் நம்ம வந்துட்டு நினச்சிருந்தாலும் சிவன் பார்த்துப்பார், சிவன் காப்பாற்றுவார், என்ன தான் நம்ம வந்துட்டு நினச்சிருந்தாலும் அந்த சூழ்நிலையில் நூறு சதவீதம் மனப்பூர்வமாக அதை நம்ம உணர்ந்து சிவனை நம்பி நம்ம எந்த விதமான ஒரு மனக்கலக்கமோ தயக்கமோ இல்லாமல் அவர் கூட இருக்கோமா அப்படிங்கிறது தான். அப்படி நாம் இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் அடுத்து நடக்கக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். நான் திரும்ப சொல்கிறேன், இப்பேற்பட்ட ஒரு மாற்றம் நம்ம வாழ்க்கையில் வருது அப்படின்னா அதுக்கான அந்த கஷ்டம் அனுபவிக்கிறது அப்படிங்கிறதும் கண்டிப்பாக கடுமையாக தான் இருக்கும் சிவன்கிட்ட. ஆனால் அதை நாம் வந்துட்டு உண்மையாக பல நிலைகள் சிவனுடைய சோதனையை தாண்டுறப்போ நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு வாழ்க்கையில் வந்துட்டு சிவன் கொடுப்பாரு. ஆனால் அது சாதாரண விஷயம் கிடையாது. எப்பயுமே அப்பா கிட்ட நம்ம வந்துட்டு சொல்ல வேண்டியது தான், நீ தான் என்னை வந்துட்டு பார்த்துக்கணும், என்னால் எந்த அளவுக்கு சோதனையை தாங்க முடியும் அப்படிங்கிறது தெரியும், அதுக்கு மேலே கொடுக்காத அப்படிங்கிறது தான் நம்மளால் சொல்ல முடியும். அதுக்கு மேலே ஒரு விளையாட்டுக்காரர் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது. அவர் எப்பயும் போல் அவரோட பாதத்தையும் அவருடைய கையையும் பிடிச்சிக்கிட்டு, அப்பா என்னை காப்பாற்று, நான் உங்கள்கிட்ட சரணா சரணாகதி அடைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரையே நம்பி இருக்கலாம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.